கடந்து வந்த படிகளை உதைத்து உடைக்காதே. ஏனெனில் ஒருவேளை மீண்டும் அடிபடாமல் கீழே இறங்குவதற்கு அதே படிகள் உனக்கு தேவைப்படும். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பின் பிரியமே, இன்று இந்த இரவில் உன் கந்தன் என் வாக்கினை நீ கேட்டு விட்டாயானால் நாளைய மங்கள வெள்ளிக்கிழமையின் விடியலில் பெருமகிழ்ச்சி ஒன்று உனக்கு காத்து கொண்டிருக்கின்றது. அது யாரால் உனக்கு கிடைக்கப் போகிறது என்பதனையும் உன் அப்பன் உனக்கு இன்று தெளிவாகச் சொல்லிவிட வந்திருக்கின்றேன். வாழ்க்கையில் சோதனைகள் பல வந்தாலுமே அதை சாதனைகளாக மாற்றிவிட வேண்டிய மன வலிமையை உனக்கு நான் கொடுத்திருக்கின்றேன். எத்தகைய துன்பத்தையுமே எதிர்கொள்ளக்கூடிய திறமை உனக்கு இருக்கின்றது. உன்னால் நம்ப முடியாத மிகப்பெரிய உண்மையும் அதுதான். அதனால் எத்தகைய துன்பம் வந்தாலும் கலங்கி விடாதே. கந்தன் சொல்லும்போது நீ நினைப்பாய், அப்பா நான் எங்கே தைரியமாக இருக்கின்றேன், எனக்கெங்கே மன வலிமை இருக்கின்றது, என்ன பிரச்சனை வந்தாலும் தான் நான் உடைந்து போய் விடுகின்றேனே என்று என் குழந்தை நீ சொல்வது என் செவிகளில் கேட்கின்றது. ஆனால் உண்மை அதுதான். உன்னால் முடியும். உன்னால் நிச்சயமாக எல்லா விஷயங்களையும் கடந்து வர முடியும். என் பிள்ளையே, உன்னுடைய துன்பங்களை எல்லாம் இந்த கந்தன் என்னுடைய காலடியில் போட்டு நசுக்கி விடுகின்றேன். உனக்கு துரோகம் இழைப்பவர்களை இந்த கந்தனின் கைவேல் நிச்சயமாக ஒரு கை பார்த்துவிடும் என்பதனை நீ மறந்து விடாதே. நீ இப்பொழுது இருக்கின்ற இந்த சூழ்நிலையில் இருந்து விடுபட வேண்டிய நேரம் வந்துவிட்டது. இந்த கந்தன் கைவேல் என்ன செய்கிறது என்று நினைத்தாயல்லவா? உன்னுடைய துரோகத்தை எல்லாம் அங்கே ஒரு கை பார்த்து கொண்டிருக்கிறது என்பதனை நீ நினைவில் வைத்துக்கொள். உன்னுடைய துன்ப காலம் முடிந்து உனக்கான நல்ல காலம் பிறக்கப் போகிறது. உனக்கு இந்த கந்தன் எவ்வளவு எளிதில் உன் முன்னால் வந்து நிற்கிறேன் என்று பார்த்தாயல்லவா? சர்வசாதாரணமான காரியமா? அப்பன் இருக்கிறான் என்பதனை உனக்கு நான் உணர்த்துகிறேன். ஒவ்வொரு நொடியிலும் நான் உன் வாழ்க்கையில் இருப்பதை உனக்கு தெளிவுபடுத்துகிறேன். உனக்கு வாழ்க்கையில் பல மாற்றங்கள் ஏற்படுகின்றது. என் பிள்ளையே, ஒவ்வொரு நாளுமே உனக்காக நான் இருந்து என்ன கொடுக்கிறேன் என்பதனை தெரிந்து கொள்ள முடியவில்லை என்றால் நிச்சயமாக எதையெல்லாமோ கண்டு என் பிள்ளை கலங்கிவிட்ட நேரத்தில் கந்தன் உன் முன்னால் நின்றதை ஒருபோதும் மறக்காதே. உனக்கு கொடுப்பது தெய்வம்தான் என்று தெரிந்துவிட்டால் உன் கைகளில் என்ன கிடைத்தாலுமே அது உனக்கு பெரிதாக தோன்றாது.
வாழ்க்கையில் எதுவுமே உனக்கு அவ்வளவு கஷ்டமாக தெரியாது. பாவமும் புண்ணியமும் என்னவென்று தெரியாமல் தான் இங்கே பல பேர் பலவிதமான பிரச்சனைகளை வாழ்க்கையில் செய்து கொண்டிருக்கின்றார்கள். எதை செய்வது நல்லது என்று உனக்கு தோன்றுகின்றதோ அது இந்த வாழ்க்கையில் நீ நிச்சயமாக நல்லபடியாக செய்தாயானால் அதுதான் புண்ணியம். எதை செய்யக்கூடாதது என்று உனக்கு தோன்றுகின்றதோ அதையும் மீறி அதை நீ செய்து விட்டாயானால் அதன் பெயர்தான் பாவம். என் பிள்ளையே, நூற்றுக்கு எண்பது சதவிகிதம் பேர் தெரிந்துமே இங்கு அந்த பாவத்தை தான் செய்ய துணிகிறார்கள். வாயாலும் மனதாலும் உடலாலும் பணத்தாலும் இங்கு பலர் பலவிதமான பாவங்களை சேர்த்து கொண்டுதான் இருக்கிறார்கள். கயிற்றை எப்படி கட்டினோமோ அப்படியேதான் அதை அவிழ்க்க வேண்டும். அதுபோல பாவச் செயல்களின் பலனை கழிக்க புண்ணிய செயல்களில் ஈடுபடுவதுதான் ஒரே ஒரு வழி. மனது, வாக்கு, உடல், பணம் என எல்லாவற்றிலும் நல்ல செயல்களில் ஈடுபட்டு புண்ணியத்தை தேடிக்கொள்ள ஒவ்வொருவரும் இங்கு முயற்சிகளை செய்ய வேண்டும். என் குழந்தையே, நீந்த முடியாத மீன்களை நதி எப்படி ஒதுக்கி விடுகிறதோ அதே போலத்தான் உன் மீது தவறான விமர்சனங்கள் வருகிறது என்றால் அதை என் பிள்ளை தேவையில்லாததை ஒதுக்கிவிட்டு உன்னுடைய முயற்சிகளை கைவிடாமல் முன்னேறிக் கொண்டே இருக்க வேண்டும். யாரொருவர் அந்த தவறான விமர்சனங்களை, தேவையில்லாத விமர்சனங்களையும் தனதாக்கிக் கொள்கிறார்களோ அவர்களை வெற்றி ஒதுக்கிவிடும் என்பதனை மறக்கக்கூடாது. புயலும் கோபமும் ஒன்றுதான். வீசும் பொழுதும் சரி, பேசும் பொழுதும் சரி, அது தெரிவது கிடையாது. இரண்டுமே அடங்கிய பிறகு எத்தனை சேதாரம் உன் வாழ்க்கையில் வந்திருக்கிறது என்பது அதன் பிறகு நிச்சயமாக தெரியும். கோபத்தினால் பேசிய வார்த்தைகள் வாழ்க்கையில் எத்தனை பாதிப்புகளை உருவாக்கி இருக்கிறது என்பது நிச்சயமாக அதன் பிறகு என்னவென்று தெரிந்துவிடும். என் பிரியமே, சாதாரணமாக எளிதாக கிடைத்துவிடும் என்று நினைத்து ஒரு காரியத்தில் நீ இறங்குவாய். ஆனால் அதை பெறுவதற்கு எத்தனை போராட்டங்களை போராட வேண்டி இருக்கும் தெரியுமா? அதனால்தான் அப்பன் எப்பொழுதுமே உனக்கு சொல்வது, எதுவும் அவ்வளவு எளிதில் கிடைத்து விடுவது கிடையாது. எதையுமே சர்வசாதாரணமாக நினைத்து நாளை பார்த்து கொள்ளலாம், நாளை மறுநாள் பார்த்து கொள்ளலாம் என்று நினைத்து நீ விட்டுவிடக்கூடாது. எந்த விஷயமாக இருந்தாலுமே என் பிள்ளையே, அதை பெறுவதற்கு நீ சரியான தருணத்தை எதிர்பார்க்க வேண்டும். சரியான நேரத்தை எப்பொழுதுமே என் குழந்தை நீ உருவாக்க வேண்டும்.
உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்களிலும் உனக்காக நான் இருக்கின்ற இந்த தருணங்களிலும் எப்பொழுதும் இந்த கந்தன் உன்னை காப்பான் என்பது உன்னுடைய நம்பிக்கையானால் அந்த நம்பிக்கையை மீறிய வேறெந்த ஒரு விஷயமும் இந்த வாழ்க்கையில் உனக்கு கை கொடுக்காது என்பதனை புரிந்து கொள். நாளைய மங்கள வெள்ளிக்கிழமையினுடைய விடியலில் இந்த வாழ்க்கையில் உனக்காக உன்னை தேடி வரக்கூடியவர் யார் தெரியுமா? வெள்ளிக்கிழமை என்றாலே லக்ஷ்மி தாயானவள் உன் இல்லத்திற்கு வந்து விடுகின்ற நேரம். வாழ்க்கையில் பல புண்ணியங்களை சேர்த்து வைத்திருக்கின்ற குழந்தைகளுக்கு லக்ஷ்மி தாயானவளினுடைய அன்பும் அருளும் நிச்சயமாக நிறைவாக கிடைக்கும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு எதை செய்தாலும் இந்த வாழ்க்கையில் உனக்கான நன்மைகளை பெற்று கொடுக்கக்கூடிய நேரம் வரும் பொழுது அவை எல்லாவற்றையும் என் குழந்தை சர்வ நிச்சயமாக நீ தெளிவாக பெற்றிட வேண்டும். உனக்காக நான் இருக்கிறேன் என்பது உன் மனதில் எப்பொழுதுமே நிலை நிற்க வேண்டும். யாராலும் உன்னை அவ்வளவு சுலபமாகவெல்லாம் காயப்படுத்திவிட முடியாது. உன்னை அவமானப்படுத்துகிறார்களா? அந்த இடத்தில் அவதாரம் எடுத்துவிடு. வீழ்கின்ற பொழுதெல்லாம் விஸ்வரூபம் எடுக்க பழகு. புண்படுகின்ற போதெல்லாம் புன்னகை செய்து பழகிக்கொள். வாதாடுவதை விட்டுவிட்டு வாழ்ந்து காட்ட பழகு. வாழ்க்கையில் துன்பங்களை கடந்து செல்ல பழகிக்கொள்ள வேண்டும். உன்னை குறை கூறுகின்ற யாரும் இங்கு உத்தமர்கள் இல்லை என்பதனை நினைவில் வைத்துக்கொள். வாழ்க்கையில் அடுத்து என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்று சொல்லி பயந்து பயந்து வாழ்வதை விட என் பிள்ளையே, இந்த கந்தன் நான் உன்னோடு தான் இருக்கிறேன் என்பதனை நினைவில் வைத்துக்கொண்டு என்ன நடந்தாலும் பார்த்து கொள்ளலாம் என்று துணிந்துவிடு. நாளைய விடியலில் உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற பல பிரச்சனைகளுக்கு தெய்வங்களினுடைய அருளால் உனக்கு மிகப்பெரிய தீர்வு கிடைக்கும். உன்னுடைய பண தேவைகள் அத்தனையும் உனக்கு நிச்சயமாக நிறைவேறும். தேவையில்லாது எந்த ஒரு விஷயங்களையும் நினைத்து கலங்கிக் கொண்டிருக்காமல் உன்னை சுற்றி வருகின்ற அத்தனையும் இந்த வாழ்க்கையில் உனக்கான மகிழ்ச்சியை கொடுக்கும் என்பதனை நீ நிறைவாக நம்பியிருந்தாலே போதும். எதிர்பாராத நேரங்களும் எதிர்பாராத தருணங்களும் என்றும் என்றும் உன்னை நல்வழிப்படுத்தும் என்பது உன் நினைவில் இருக்கட்டும். கந்தன் இருக்க பயம் எதற்கு என் பிள்ளைக்கு? இந்த வாழ்க்கையில் தான் நினைத்ததை எல்லாம் சாதிக்க துடிக்கின்ற ஒருவருக்கு என்றும் எப்பொழுதும் உன் அப்பன் நான் உறுதுணையாக இருப்பேன் என்பதனை மறந்து விடாதே. நான் தருவது எல்லாம் உன்னை எப்பொழுதுமே சந்தோஷத்தின் பாதைக்கு அழைத்துச் செல்லும். நான் இருந்து உனக்கு கொடுக்கின்ற உன்னுடைய வெற்றி என்றும் உன்னை சரியான திசையை நோக்கி அழைத்துச் செல்லும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். எதிர்பாராதது கூட இந்த வாழ்க்கையில் ஒரு நாள் உன்னுடையதாக மாறும். அந்த நேரம் என்னை நீ நிச்சயமாக உணர்ந்து கொள்வாய். அப்படி நீ உணரும் பொழுதுதான் உனக்கே இந்த வாழ்க்கையை பற்றிய ஒரு புரிதல் கிடைக்கும்.
நிச்சயமாக ஏதோ ஒன்று நமக்கு இருக்கிறது, தெய்வம் நமக்கு உறுதுணை இல்லை என்றால் இது போன்றெல்லாம் நமக்கு நடக்குமா என்கின்ற ஒரு விஷயம் உனக்கு தெளிவை கொடுத்துவிடும். நல்லபடியாக இருந்தால் நல்லதே நடக்கும். வாழ்க்கையில் அத்தனை நன்மைகளும் உனக்கு மிகப்பெரிய சந்தோஷத்தை உறுதியாக கொடுக்கும். எந்த நிலையிலும் துவண்டு விழாமல் நீ உறுதியாக முன்னேறிக் கொண்டே இரு. வெள்ளிக்கிழமையில் மட்டுமல்ல, எல்லா நாளிலும் தெய்வங்கள் உன் இல்லத்தை தேடி வந்து கொண்டே இருக்கும். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. முருகனின்றே முழங்குது என் மனசு, கடலை போல உன் கருணை பெருசு.